வணக்கம் நண்பர்களே. இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, அரசு மீடியாலாம் பார்த்தீங்கன்னாக்க பூரா நீ கூட்டணி சேரல இங்கே தான் கேட்பான். மைக் வச்சா எது என்டிஏ எடப்பாடியோ இல்லை அண்ணாமலை இந்த மாதிரி எல்லாம் கேட்பான். அங்கே ஒன்றும் பேச மாட்டான். அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மக்கா ஒன்று ஒன்று வரத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. 21ஆம் தேதி மோடி வரப்போகிறாரு. அதுக்குள்ளே போன தடவை மகளிருக்கு 1500 கூட சொன்னது எடப்பாடி தரப்பு தான் இந்தியாவில். இந்த தடவை அண்ணாமலை 2500 இப்போதைக்கு 2000 சொல்லியிருக்காரு. மோடியும் அவர் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமில் கொடுப்பாங்க எல்லாமே. அதனால் இப்போ 2000 அப்புறம் வேறு முக்கியமான இதெல்லாம் சொல்லியிருக்காரு. ஆண்களுக்கு பஸ் ஃப்ரீ. உடனே இவங்க எங்களை காப்பி அடிக்கிறீங்க அப்படிங்கிற. ஆல்ரெடி அவங்க 1500 சொன்னாங்க, 1000 சொன்னாங்க. வேறு திகிடு தத்தம் பண்ணி வந்தாங்க, அவ்வளோதான். அன்றைக்கி 1500 எடப்பாடி சொன்னார். இந்த 1000 அரை குறை ஸ்டாலின் சொன்னது. இப்போ இனி இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இப்போ கடன் இருக்குது, அதுதான் எடப்பாடி கேட்கும்போது என்ன சொல்கிறாரு, திறமையில்லாத அரசு அப்படிங்கிறார். அது ஆக்சுவலாக வந்து நம்மளும் ஜென்ரேட் பண்ணணும், இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்போர்ட்டாக போனால் கிடைக்கும், இந்த மாதிரிலாம் இருக்குது. அவர் அது சொல்கிறாரு. ஸோ இது ஒரு பக்கம் போட்டோம். இப்போ காங்கிரஸ் இருக்குமானே தெரில. அந்த 19ஆம் தேதி தான் தெரிய வரும். அவங்க கூட்டம் போடுறாங்க. அதில் வந்து ஒரு 60-70% காங்கிரஸ் வேண்டாம், திமுகவில் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க காரணம்னா, அந்த சனாதன எதிர்ப்பு இந்த உதயநிதி சொன்னது இல்லையா, அந்த வெற்றி பாதிக்கிறது, காங்கிரஸ் இந்து விரோத கட்சியாக பார்க்குறாங்க, இந்தி மொழி திமுக எதிர்க்கிறது, இப்படிலாம் சொல்கிறாங்க. காங்கிரஸ் இந்து பேசும் மக்கள் இருக்கிறார்கள். சரி, அப்படியே வெளியே போனால் மட்டும் வந்துருமா? முடிஞ்சு போச்சு. எதுவுமே ஒரு மூணு தலைமையோடு முடிஞ்சுது. திமுகவுக்கு இதோட முடிஞ்சுது. அது இதாக இருந்தாலும் பெரிய பெரிய கம்பெனியாக இருந்தாலும் அதான் பேர் சொல்ல வேண்டாம், ஏதோ ஒரு காரணம், ஒரு சில காரணம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஓகே, அப்படி சொல்லிவிட்டு விஜய்க்கு நல்லா இது இருக்குது அப்படி இப்படின்ட்டு. மாறா இப்போ எலெக்ஷன் பின்னாடி வருமா பின்னாடி வருமா ஜனநாயகம் தெரியல. பிஜேபி என்னன்னா காங்கிரஸ் கழண்டு அப்படி தொங்கலில் நிற்கணும். விஜய்கிட்டையும் போகக்கூடாது, திமுகட்டையும் போகக்கூடாது. கூட்டணிலாம் திமுக ஜெயிக்காது. இந்த நிலைமை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு அவங்க பார்ப்பாங்க. அப்புறம் ஸ்டாலின் சொன்னார்ல, எதிர்கட்சியாக இருக்கும்போது அரசியல் செய்வாங்க, அவியலாக செய்வாங்க, எல்லாம் செய்யத்தான் செய்வாங்க. இது என்றைக்கே பிடிச்சி உள்ள தூக்கி போட்டுருக்கலாம் திமுகலாம். அவங்க சில காரணத்தில் இருக்காங்க, இனி வந்தாலும் வரலாம். இதுக்கு பவரா மத்திய அரசு பவரா? இப்போ எங்கே நீட்டெல்லாம் போச்சு, கையெழுத்து போடுறேன்னாங்க, வாயெல்லாம் கப்சிப் ஆகிட்டாங்க. இதில் இன்னொன்று இருக்குது. இன்றைக்கி எம்ஜிஆருடைய பிறந்த தினம் 109. அப்போது பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் பிறந்த தினம். ஏழை எளிய மக்களின் பசி, கண்ணீர், வலி அனைத்துக்கும் அரசியல் தீர்வு காண நலத்திட்டங்களை செயல்படுத்தியவர். வீட்டு வசதி, கணவர் இழந்த பெண்கள், மாற்றுத்திறனாளிக்கு பள்ளி சத்துணவு என பல்வேறு நலத்திட்டங்களை கூறியவர். இதில் என்றும் வாரும் புரட்சியாளர் எம்ஜிஆர் அவர்களின் புகழை போற்றி வணங்குகிறோம் அப்படி.
எம்ஜிஆருக்கு நீக்கமற புகழ் இருக்குது. இது மோடியிலேருந்து உட்பட எல்லோரும் பாராட்டுக்க வேண்டி. இந்த நாளில் தான் எடப்பாடி இன்றைக்கி அறிவிச்சிருக்காரு என்டிஏ கூட்டணியில் அந்த 2000 ரூபா மகளிர், ஆண்கள் பஸ் ஃப்ரீ, இன்னும் ஒரு சில இதெல்லாம் சேர்த்து அறிவிச்சு மெயினான தேர்தல் வாக்குறுதி வரணும்னு சொல்லியிருக்கு. இப்போ எல்லாம் சேர்ந்து ஒன்றா வைக்கணும். பிஜேபிக்கு உள்ளதையும் யாருக்கு உள்ளதையும் இல்லை கன்சால்டேட் பண்ணி தேர்தல் வாக்குறுதி. ஒவ்வொருத்தரும் தனித்தனி தேர்தல் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. என்ன பண்ணுறாங்க தெரியல, பார்ப்போம். சரி, இதில் பார்த்தீங்கன்னா இன்னொன்று இப்படி போயிட்டுருக்கும்போது இதே ஜல்லிக்கட்டு போராட்டத்தை எதிர்த்தது காங்கிரஸ் ஜெயராம் ரமேஷ் மந்திரியாக இருக்கும்போது ப்ளஸ் திமுக கூட்டணி. இன்றைக்கி ஸ்டாலின் போகிறார் ஜல்லிக்கட்டுக்கு, அலங்காநல்லூர் எங்கேயோ. அப்போ இதே 2021 தேர்தல் அறிக்கையில் 1000 ரூபா ஜல்லிக்கட்டு காளையர்கள் எல்லாருக்கும் 1000 ரூபா தரேன்னு சொல்லியிருந்தார் ஸ்டாலின். அப்போ அண்ணாமலை கேட்குறாரு, இப்போ 60,000 தரணுமே, இந்த எப்படி பெண்களுக்கு 1000 தரேன்னு அரை வரேன், இது தரவே இல்லை, யாருக்கும் ஒரு ரூபா கூட கொடுக்கல. இந்த நிலையில் இன்று மாடுபிடி வீரர்கள் கலந்துக்கிட்டு அரசு வேலையில் முன்னுரிமை கொடுக்குறேன், மற்றொரு ஏமாத்துறாரு. இத்தனையும் பண்ணியாச்சு போல, 500 வாக்குறுதி பண்ணிட்டா மாதிரி 60,000 கொடுக்க வக்கு இல்லை, 1000 1000 ஜல்லிக்கட்டு காளை இப்படி மாடுபிடி வீரர்கள், அது எத்தனை மாடி வீரர் லட்சக்கணக்கில் இருக்காங்க தெரியல, 1000 1000 எங்கே போகிறது? இப்படி தான் சொன்னாங்க 2021. மறுபடியும் இப்போ என்னங்கிறாரு, அடுத்த உருட்டு ஜல்லிக்கட்டு காளை போல் ஒவ்வொருக்கும் இந்த 5 ஆண்டில் கொடுக்கப்பட வேண்டிய சுமார் 60,000 ஊக்கம் எப்போ வரும் என்று தெரியல. இப்படி தொடர்ந்து வெற்று வாக்குறுதியை கொடுத்து யாரை ஏமாற்ற வேண்டி கொடுக்க முதலமைச்சர்? அதை எப்படி சொல்லியிருக்காரு? ஸ்டாலின் அவர்களுக்கு பிடித்த பேர் பெத்த பேர் தாக நீளிலேது, இது தெலுங்கு பழமொழி. பெரிய பேர், குடிக்க தண்ணி இல்லை, இங்கே 10 லட்சம் கோடி கடன், என்ன 1000 ரூபா 60,000 கொடுக்க வக்கு இல்லை, 1000 1000 இந்த லட்சத்தில் அவனுக்கு அரசு கொடுக்க வேண்டியதான், அது உள்ளதே செய்யலையே. வெத்து வாக்குறுதிங்கிறது தேர்தல் வாக்குறுதிக்கு முழுமையாக போகிறது வெத்து வாக்குறுதி. நன்றி.